கொழும்பு நீதிமன்றத்துக்குள்ள வச்சு ganemulla sanjeewa எப்படி படுகொலை செய்யப்பட்டாரோ அதே பாணியில இன்னும் ஒரு நீதிமன்றத்துக்குள்ள வச்சு இன்னும் ஒரு பாதாள உலக குழுவை சேர்ந்த நபரை கொலை செய்வதற்கு போடப்பட்ட திட்டம் அம்பலமாகி இருக்கிறது. அதோட சம்பந்தப்பட்ட நபர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இது சம்பந்தமாக விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். சில பல அதிர்ச்சியான தகவல்கள் எல்லாம் காத்திருக்கின்றன. அதே நேரம் ganemulla sanjeewa படுகொலை செய்யப்பட்டது சம்பந்தமாக இன்று ஒரு புதிய வீடியோ ஒன்று வெளியாகி இருக்கிறது, ஒரு காணொலி துண்டு ஒன்று வெளியாகி இருக்கிறது. அந்த காணொலியில என்ன விஷயம் சொல்லப்பட்டிருக்கிறது என்பது சம்பந்தமாகவும் இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாருங்கள் காணொலிக்குள் போகலாம். இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்ட பாதாள உலக குழுவைச் சேர்ந்த உறுப்பினர்கள் இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டு தற்பொழுது தகுந்த மரியாதைகளுடன் விசாரிக்கப்பட்டு வருகிறார்கள். உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அவர்களை மேலும் 90 நாட்களுக்கு 3 மாதங்களுக்கு தடுத்து வைப்பதற்கான அனுமதி இப்பொழுது போலீசாருக்கு கிடைத்திருக்கின்றது. எனவே அடுத்து வரும் 3 மாதங்களுக்கு அவர்கள் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டு மேலும் விசாரிக்கப்படுவார்கள். இதுவரைக்கும் விசாரித்த விசாரிப்பில் சில பல உண்மைகளை சொல்லியிருக்கின்றார்கள். இந்த 5 பேர்ல ஒரு முக்கியமான ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா பெக்கோ சமன் என்று சொல்லப்படுற ஒரு ஆள். அவர் ஒரு சில தகவல்களை கொடுத்திருக்கிறார் போலீஸுக்கு. என்னென்னு சொன்னா அவருடைய நெருங்கிய சகா ஒரு ஆள் மகரகமல இருக்கிறாராம். அவர் ஒரு கொலை சம்பவம் ஒன்றில் ஈடுபடுவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார், ஒரு ஆளை கொல்றதுக்கு தயாராகி கொண்டிருக்கிறார் என்று சொல்லி பெக்கோ சமன் தகவலை கொடுத்தோன்னே இன்றைக்கு போய் போலீசார் அந்த குறிப்பிட்ட ஆளை கைது செய்திருக்கின்றார்கள். அவர் யாரை கொலை செய்வதற்கு திட்டம் தீட்டி கொண்டு வந்தார் என்று சொன்னா உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஹரக்கட்டா என்று சொல்லப்படுற இன்னும் ஒரு பாதாள உலக குழுவை சேர்ந்த நபர் ஒரு ஆள் தற்பொழுது தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார். அவர் அவ்வப்போது நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்படுவது வழக்கம், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அடுத்த முறை ஆளை நீதிமன்றத்துக்கு கூட்டிக் கொண்டு வரும்போது, அதாவது ஹரக்கட்டாவை கூட்டிக் கொண்டு வரைக்குள்ள நீதிமன்றத்துக்குள்ள வச்சு, அதாவது ganemulla sanjeewa எப்படி கொலை செய்யப்பட்டாரோ நீதிமன்றத்துக்குள்ள வச்சு, அதே மாதிரி இன்னும் ஒரு நீதிமன்றத்துக்குள்ள வச்சு, எந்த நீதிமன்றத்துக்கு அவர் வாராரோ அந்த நீதிமன்றத்துல வச்சு அவரை தீர்த்து கட்டுறதுக்கு தான் இவர் பிளான் பண்ணி கொண்டு வந்திருக்கார். மகரகமால இருந்து இன்றைக்கு போய் போலீசார் அவரை பிடிச்சிருக்கிறார்கள். இந்த நபரை ஏற்பாடு செய்தது பெக்கோ சமன். பெக்கோ சமன் யாரை கீழே வேலை செய்யறாருன்னு சொன்னா கெஹல் பத்திர பத்மே கீழே. இப்ப 5 பேர் கைது செய்யப்பட்டாலும் இந்த 5 பேர்ல மிக முக்கியமான ஆள், ஒரு லீடர் என்று சொல்லக்கூடிய ஆள் இந்த கெஹல் பத்திர பத்மே தான். அவருக்கு கீழே தான் இந்த கொமோண்டோ சலிந்த பெக்கோ சமன் எல்லாரும் வேலை செய்யணும். அதாவது அவர் பெரிய ரவுடி, இவை எல்லாரும் சின்ன சின்ன ரவுடிகள். எனவே அதுல ஒரு ஆள் தான் பெக்கோ சமன் என்று சொல்லி அவருடைய ஏற்பாட்டில் தான் இந்த ஹரக்கட்டாவை கொலை செய்யறதுக்கான திட்டம் தீட்டப்பட்டது. என்ன பிரச்சனை என்று சொன்னா ganemulla sanjeewa படுகொலை செய்யறதுக்கு அங்க போடப்பட்ட வேஷம் என்னன்னு சொன்னா லோயர் வேஷம். உங்களுக்கு தெரியும், டில்ஷானும் செவ்வந்தியும் லோயர் கெட்டப்ல நீதிமன்றத்துக்குள்ள சிம்பிளா அந்த கொலை சம்பவத்தில் ஈடுபட்டார்கள். எனவே இதுக்கும் ஒரு கெட்டப் ஒன்று போடத்தானே வேணும் இந்த சம்பவத்துக்கும் ஹரக்கட்டாவுக்கும். அப்ப திருப்பியும் லோயர் கெட்டப் போட்டா அது சரி வராது, பிடிபடும் என்றதுக்காக இந்த முறை வந்து ஊடகவியலாளர் கெட்ட போடுவோம் என்று சொல்லி அவர் முயற்சி செய்திருக்கார். இன்றைக்கு மகரகமால கைது செய்யப்பட்டவர் வந்து ஊடகவியலாளர் மாதிரி நான் நினைக்கிறேன். ஊடகவியலாளர்கள் பாவிக்கிற அந்த ஐடி அல்லது மைக்குகள் கேமராக்கள் எல்லாம் எங்கேயாவது வேண்டியிருப்பார் போல இருக்குது, அல்லது வேண்டதுக்கு முயற்சி செய்திருப்பார் போல இருக்குது. இந்த மாதிரி ஒரு ஊடகவியலாளர் மாதிரி கெட்டப் போட்டுக்கொண்டு நீதிமன்றத்துக்குள்ள வரலாம் தானே, எப்படி அனுமதி இருக்குதானே. நீதிமன்றத்துக்குள்ள வந்து ஹரக்கட்டாவினுடைய கதையை முடிக்கிறதுக்கு அவர் பிளான் பண்ணி கொண்டு வந்திருக்கிறார். இப்ப வந்து இன்று அவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். என்ன பிரச்சனை சொன்னா இதுக்கான மாஸ்டர் பிளான் வந்து கெஹல் பத்ர பத்மேதானாம். அவர் தான் இந்த பிளானை போட்டு கொடுத்திருக்கிறார். நல்ல வழியாக இந்த 5 பேரையும் வந்து இந்தோனேசியால பிடிச்சாச்சு. அப்படி இல்லைன்னு சொன்னா இன்னும் நிறைய பேரை வந்து அங்க வெளிநாட்டில் இருந்து கொண்டே கட்டளைகளை வழங்கி வழங்கி இன்னும் நிறைய பேரை வந்து சுட்டு தள்ளியிருப்பார்கள். நல்ல வழியாக அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். எனவே ஹரக்கட்டா என்று சொல்லப்படுற அந்த நபர் வந்து இன்றைக்கு நிம்மதி பெருமூச்சு விட்டிருப்பார் நினைக்கிறேன். அப்பாடா தப்பிட்டேன் என்று சொல்லி நினைச்சிருப்பார். இதுக்கிடையில உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் நினைக்கிறேன், முதல் ஒரு தடவை இந்த ஹரக்கட்டாவை நீதிமன்றத்துக்கு கூட்டிக் கொண்டு வரையக்குள்ள திடீரென்று ஊடகவியலாளர்களை பார்த்துட்டு கத்த ஆரம்பித்தவர். என்ன கத்தினவர் என்று சொன்னா, இந்த முன்னாள் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராக இருந்தவர் தானே, அவருடைய பேரை சொல்லி டிரான் அலஸ் அவரை பற்றின சில தகவல்கள் என்று சொல்லி அவர் கத்த ஆரம்பித்தவர். எனவே அது ஒரு தனி கேஸ் போய்கொண்டிருக்கும் நினைக்கிறேன். அது சம்பந்தமான விசாரணைகள் நடந்து கொண்டிருக்கும் நினைக்கிறேன். எனவே டிரான் அலஸ் வந்து இவர்களோட எந்த வகையில சம்பந்தப்பட்டவர் என்று சொல்லி அது ஒரு தனி விசாரணை போய்கொண்டிருக்கும் நினைக்கிறேன். இதுக்கிடையில பார்த்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு ஒரு வீடியோ ஒன்று வெளியாகி இருக்கிறது. அது ஒரு அதிர்ச்சி ஊட்டும் வீடியோ என்று சொல்லலாம். இந்த வீடியோ வந்து ganemullesanjeewa வந்து படுகொலை செய்யப்பட்டவர் தானே இந்த வருஷ தொடக்கத்துல பிப்ரவரி மாசத்துல. அந்த கொலைக்கு முதல் எடுக்கப்பட்ட ஒரு வீடியோ. அதாவது வந்து அந்த கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கி, அந்த கை துப்பாக்கி ரிவால்வர் இருக்கு தானே, அது வந்து உங்களுக்கு தெரியும். அந்த சட்ட புத்தகம், மொத்தமான சட்ட புத்தகத்துக்குள்ள வந்து நடுவால வெட்டி துப்பாக்கி மாதிரியே அந்த அந்த வடிவத்திலேயே வந்து வெட்டி அதுக்குள்ள வந்து துவக்க மறைச்சு வச்சு அப்படியே மூடி சும்மா சட்ட புத்தகத்தை கையில கொண்டு வர மாதிரி சிம்பிளா கொண்டு வரப்பட்டது நீதிமன்றத்துக்குள்ள. அதை வந்து அந்த புத்தகத்தை செவ்வந்தி தான் கொண்டு வந்து நீதிமன்றத்துக்குள்ள வச்சு டில்ஷான்கிட்ட கொடுத்தேன்னு சொல்லி செய்திகள் எல்லாம் வெளியாகி இருந்தது. இந்த வீடியோல வந்து என்ன காட்டப்படுதுன்னு சொன்னா, இந்த சட்ட புத்தகம் இருக்குதானே, இந்த சட்ட புத்தகத்தை வந்து எப்படி வெட்டி எப்படி அதுக்குள்ள அந்த ரிவால்வரை வச்சேன்னு சொல்லி ஒரு ஒத்திகை பார்க்குற மாதிரி. ஏன்னு சொன்னா இந்த வீடியோ வந்து எங்கிருந்து வந்திருக்கும்ன்றதை நாங்கள் ஊகிக்க முடியும். ஏன்னு சொன்னா இந்த வீடியோ எப்படி வெளியானது, யார் வெளியிட்டேன்னு சொல்லி தகவல்கள் வரையில இருந்தாலும் அதை ஊகிக்கிறது ஒன்றும் அவ்வளோ கஷ்டம் இல்லை. இப்போ வந்து கெஹல் பத்ர பத்மேக்கு மேல விசாரணை நடந்துட்டு தானே, அவருடைய போன்ல இந்த வீடியோ இருந்திருக்கும் என்று சொல்லி நாங்கள் கெஸ் பண்ணலாம். ஏன்னு சொன்னா இவியல் வந்து அந்த துப்பாக்கி சூடை நடத்தாக்கு முதல், அந்த கொலை சம்பவத்தில் ஈடுபடாக்கு முதல் இப்படி ஒரு வீடியோ எடுத்து இந்த மாதிரி நாங்கள் ஒரு புத்தகத்தை வெட்டி அதுக்குள்ள இந்த மாதிரி ரிவால்வரை வச்சிருக்கிறோம், இங்க பாருங்க எல்லாம் சரியா இருக்குது, மூடைக்குள்ள ஒன்றுமே தெரியல, யாருக்கும் எந்த சந்தேகமும் வராது, எல்லாமே பெர்ஃபெக்டா இருக்குன்னு சொல்லி அது ஒரு வீடியோவா எடுத்து அவருக்கு அனுப்பி போல இருக்கு. ஏன்னா அவர் அப்ப துபாயில இருந்தவர் தானே, அவருக்கு வந்து அனுப்பியிருக்கணும், இந்த மாதிரி தான் நாங்கள் ப்ரிப்பேர் பண்றோம், இந்த மாதிரி தான் நாங்கள் ரெடி ஆகிறோம்னு சொல்லி அந்த வீடியோவை பார்க்கக்குள்ள ரெண்டு பேர் அதுல சம்பந்தப்பட்டிருக்கிறது அப்படியே தெரியுது. ஒரு ஆள் கையில் பார்த்தீங்கன்னு சொன்னா கோட் போட்டிருக்கிறார், அதுதான் வந்து டில்ஷானாக இருக்கணும். ஏன்னு சொன்னா டில்ஷான் வந்து நீதிமன்றத்துக்கு வரைக்குள்ள சூட்டோடான் வந்தவர் லோயர் கெட்டப்பில், அந்த கை வந்து இடக்கிட அப்படியே தெரியுது அந்த வீடியோல. எனவே அது அவர் தான். கையில வந்து கிளவுஸ் போட்டுக்கிறார், வெள்ளை கலர் கிளவுஸ் போட்டுக்கிறார், இருந்தாலும் அது அவற்ற கைன்றது அப்படியே தெரியுது.
ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னா ரெண்டு கையுமே அதில் தெரியுது. ஒரு கையில வந்து ரிவால்வரை பிடிச்சுக்கொண்டு மற்ற கையால வந்து அதை சுத்துறார். எனவே ரெண்டு கையும் வந்து ரிவால்வர்ல இருக்கும்போது அப்ப இன்னும் ஒரு ஆள் தான் நாங்கள் பின்னுக்கு இருந்து வீடியோ எடுத்திருக்கணும்ன்றது அப்படியே தெள்ள தெளிவாக எங்களுக்கு விளங்குது. அந்த இன்னும் ஒரு நபர் வந்து செவ்வந்தியாக இருந்திருக்கலாம். எனவே ரெண்டு பேர் சேர்ந்து இந்த வீடியோவை எடுத்து இப்படி இப்படித்தான் நாங்கள் ப்ரிப்பேர் பண்றோம், இப்படி தான் ரெடி ஆகிறோம்னு சொல்லி துபாயில இருந்த கெஹல் பத்ர பத்மேக்கு வந்து இந்த வீடியோ அனுப்பப்பட்டிருக்கலாம் என்றது ஒரு ஊகம். அப்படி நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னு சொன்னா வீடியோ பார்க்க அது அப்படியே விளங்குது. மற்றபடி இந்த வீடியோ எங்கிருந்து வந்தேன்னு சொல்லி தகவல்கள் சொல்லப்படையல. சரி, அந்த வீடியோல வந்து என்ன செய்யணும்னு சொன்னா அந்த புத்தகத்தை ஓப்பன் பண்ணி அதுக்குள்ள நடுவில் வெட்டி கிடக்குது தானே, அதுக்குள்ள இந்த ரிவால்வரை வச்சு பாக்கினோம். பிறகு வந்து அந்த ரிவால்வருக்குள்ள வந்து 6 ரவுண்ட்ஸ், அந்த ஆறையும் வந்து உள்ளுக்க ஃபுல்லா லோட் பண்ணி போட்டு அதை அப்படியே மடிச்சு உள்ளுக்க வச்சு போட்டு மூடி பாக்கினோம். எல்லாமே பெர்ஃபெக்டா இருக்குது. அதுக்கு பிறகு இன்னும் 5 ரவுண்ட்ஸ், அந்த 5 ரவுண்ட்ஸ்ல வந்து 3 ரவுண்ட்ஸ் வந்து புதுசா இருக்குது, 2 ரவுண்ட்ஸ் வந்து பழசா இருக்குது. நான் நினைக்கிறேன் வேற பாதாள உலக குழுக்காரரோட கதைச்சு கைமாத்தா 2 ரவுண்ட்ஸ் ஆடாப்பா குறையுதுன்னு சொல்லி அப்படி இதை வேண்டிச்சு நம்ம இன்னும் தெரியாது. 3 ரவுண்ட்ஸ் வந்து புதுசாகவும் 2 ரவுண்ட்ஸ் வந்து பழசாகவும் இருக்கு அந்த வீடியோ பார்க்கக்குள்ள. அதை வந்து ஷாப்பிங் பேக் இருக்குல்லோ, அந்த ஷாப்பிங் பேக்கை பிச்சு ஒரு பிங்க் கலர் ஷாப்பிங் பேக் ஒன்று எடுத்து பிச்சு அதுக்குள்ள போட்டு கட்டி அதையும் அதுக்குள்ள அப்படியே பக்கத்துல வந்து வடிவா வைவடுது. என்னன்னு சொன்னா மேலதிக ரவுண்ட்ஸ் தேவை சுடுறதுக்குன்னு சொல்லி இந்த மாதிரி அந்த துப்பாக்கி சூட்டை நடத்தாக்கு முதல் நீதிமன்றத்துக்குள்ள வச்சு ganemullesanjeewa மேல துப்பாக்கி சூட்டை நடத்தாக்கு முதல் தாங்கள் எப்படி ப்ரிப்பேர் ஆனோம்ன்றதை வீடியோ எடுத்து கெஹல் பத்ர பத்மேக்கு அனுப்பியிருப்பினம் போலாம் கிடக்குது. அந்த வீடியோ தான் இப்ப வெளியாகி இருக்கிறது. இந்த வீடியோவும் இப்பொழுது மிகுந்த பரபரப்பை உருவாக்கி இருக்கிறது. எனவே விசாரணைகள் தொடர்ந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்குது. இன்னும் நிறைய தகவல்களை வந்து அவர்கள் வெளியிடுவார்கள் என்று சொல்லி எதிர்பார்க்கலாம். எனவே இவர்கள் கொடுக்கிற தகவல்களை வச்சுக்கொண்டு இலங்கையில இன்னும் நிறைய பேர் கைது செய்யப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இலங்கையில மட்டுமில்லாமல் வெளிநாடுகளில் பதுங்கி இருக்கிற இன்னும் நிறைய பேர் வந்து கைது செய்யப்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. எனவே ganemullesanjeewaவினுடைய கொலை திட்டம் வந்து எப்படி தீட்டப்பட்டது என்ற சம்பந்தமான தகவல்கள் இப்ப கொஞ்சம் கொஞ்சமாக வெளிவர ஆரம்பிச்சிருக்குது. அதே நேரம் ஹரக்கட்டாவையும் அதே பாணியில அதே மாதிரி நீதிமன்றத்துக்குள்ள வச்சு தீர்த்து கட்டுறதுக்கு போடப்பட்ட திட்டமும் வந்து இப்ப அம்பலமாகி இருக்குது. எனவே விசாரணைகள் தொடர்ந்து நடக்கக்குள்ள இன்னும் என்னென்ன திட்டங்கள் எல்லாம் வைத்திருந்தார்கள் என்று சொல்லி முழுமையான தகவல்கள் வெளிவரும் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கலாம். இதுல பொதுமக்களாகிய நாங்கள் தெரிஞ்சு கொள்ள விரும்புகிற விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த பாதாள உலக கும்பல்களோட எந்தெந்த அரசியல்வாதிகளுக்கு தொடர்பு இருக்குது, எப்படி எப்படியெல்லாம் அவர்கள் சேர்ந்து பணியாற்றினார்கள் என்றதும் விசாரணைகள்ல தெரிய வந்து அது பொதுமக்களுக்கு அம்பலப்படுத்தப்படணும் என்றதுதான் எங்களுடைய விருப்பம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.